இல்லை ஆக்காங்கட்ட கூவ நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். மாப்பிள்ளைலாம் இன்றைக்கி இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, நம்ம தமிழில் ஒரு தங்கச்சி போட்டோன்னு வச்சுருக்கோம். அது தங்கச்சி சொல்றதுக்கே எனக்கு வாய் கூசுது. எத்தனையோ அந்த இந்த சோசியல் மீடியாவில் எனக்கு அக்கா தங்கச்சி நிறைய கிடச்சிருக்கியே. இப்போ ஒரு ஒரு தங்கச்சி வந்திருக்கு, ஆ பேர் ரோஜா நினைக்கேன். பல்கில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பிள்ளைக்கு இந்த வேலை தேவையா? ஏம்மா நான் ஏற்கனவே நான் சத்தம் போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆ அரைகுறையா ஆவாசமாக ட்ரெஸ்ஸை போட்டு ஆடுறதும் கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசி அந்த இன்ஸ்டாகிராமை திறந்து அவங்க இளவு தான் வந்து முன்னால் விழுது. ஒரு தாலியும் இந்த இன்ஸ்டாகிராம் திறந்தா வந்து விழமாட்டுக்கு. அரைகுறையாக பேசுறது, கெட்ட கெட்ட வார்த்தையாக தான் பேசி தொலைகிறது. கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசணும்னு சொல்லி சொல்லி நான் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் என்ன போட்டிருக்கேன், சிகரெட்டை பிடிச்சிட்டு வீடியோ போட்டிருக்கேன். ஆ ஏன் ஏற்கனவே இது பிள்ளைகளை கெட்டு கெடுத்து கெட்டு போகிறது வந்து உங்களுக்கு இதாகலை. கூட கொஞ்சம் பிள்ளைகளை கெடுத்துமே படிக்கிற பிள்ளை வாயில சிகரெட்டை வச்சிடணும், தண்ணி எல்லாத்தையும் வச்சிடணும். அப்படி தானே? பொம்பளை பிள்ளைய நடந்துக்கோமா, கொஞ்சமாவது கொஞ்சமாவது பொம்பளை பிள்ளைய நடந்துக்கோமா. நாடு போகிற போக்கு ஆறு வயசு பிள்ளையிலேருந்து அறுபது வயசு பிள்ளைய கிளவி வரைக்கும் ரோட்டை நடக்க முடியல. ஆ ஒருத்தியை விட மாட்டேக்கானோ தண்ணியை போட்டுட்டு இப்போ பூரா பாலியல் சென்றில் ஈடுபட்டு பிள்ளைய வாழ்க்கையை தொலைச்சி குடும்பம் தெருவில் போய் நிற்கி இன்னைக்கு உங்களால் இன்னைக்கு வந்து அத்தனை பிள்ளைய கெட்டு போகுது. அத்தனை தங்கச்சி மாதிரி வீடியோ பார்க்காங்க, அத்தனை அண்ணன் தம்பி மாதிரி வீடியோ வீடியோ பார்க்காங்களா எல்லாரும். ஆ நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணி அந்த பையன் வெறி தாங்க முடியாமல் பச்சை பிள்ளையில போய் ஒம்பாக்கிறதா வாழ்க்கையை. கொஞ்சமாக சிந்திச்சு செயல்படுங்கம்மா. உங்கள் வீட்டிலலாம் பெற்றவங்க வந்து இப்படி தான் வளர்த்தாங்களா? உங்கள் வீட்டில் கூட பிறந்த அக்கா த தங்கச்சி எல்லாம் உங்களை தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்களா? எப்படி தெருவில் நாசமாக போங்கன்னு உன் வாயில் பச்சை பச்சையாக வருது. பேசக்கூடாதுன்னு பார்க்கேன் சோசியல் மீடியாவில். ஏன் என் அக்கா தங்கச்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க வீடியோவை. ஏன் நான் பெண்களை என்றைக்கு நான் மதிக்கக்கூடிய ஒரு தாயாக வந்து நான் போ நான் போட்டிக்கிட்டு இருக்கேன். என்றைக்குமே வந்து என் அக்கா தங்கச்சி மாதிரிலாம் வந்து குடும்ப பெண்கள் எத்தனை பேர் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா நீங்கள் இந்த மாதிரி ஆபாசமாக கெட்ட வார்த்தை போ பேசிக்கிட்டு அவுத்து போட்டு ஆடிக்கிட்டு குளிக்கிறதெல்லாம் நீ வீடியோ எடுத்து போடணுமா? இல்லை நீங்கள் இப்படி போட்டு ட்ரெண்ட் ஆகுனா நீங்களாம் என் சோறை திங்க, மண்ணெளி தின்னுங்களேன், மாட்டு சாணியை தின்னுங்களேன். எதுக்குமா நீங்களாம் இந்த மாதிரி உயிரோடு இருக்கீங்க உலகத்தில்? ஆ நாடு போகிற போக்கில் எதுக்குமா இப்படிலாம் மாட்டீங்க? இந்த தமிழக காவல்துறை ஐயா, நீங்கள் அந்த மாதிரி பொம்பளை பிள்ளைகள் அந்த இன்ஸ்டாகிராமில் அசிங்க அசிங்கமாக பேசி வீடியோ போடுறாங்க. அசிங்க அசிங்கமாக பேசி தான் நீங்கள் ட்ரெண்ட் ஆகணுமா, ஃபாலோ ஆகணுமா? இதுக்கெல்லாம் முழு காரணம் யார் தெரியுமா? இந்த விஜே குட்டிமியா குட்டிமான்னு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணை ஆரம்பித்து பிள்ளைய சொல்லி போட்டுச்சியா. இன்றைக்கி வரிசைக்கு அவ்வளோ பேர் இன்ஸ்டாகிராம் பார்த்தா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸுக்கு கிடையாது, இன்ஸ்டாகிராமு ரீல்ஸுக்கே கிடையாது நண்பர்களே. ஆபாசமாக அவுத்து போட்டு ஆடுறது, கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறது தான் அந்த இன்ஸ்டாகிராம்காரன் வியூஸ் கொடுக்கான். இல்லை ஏ இன்ஸ்டாகிராமுக்காரா ஆவா ஆபாசத்துக்கு பிறந்தவனே, ஆக்கங்கட்ட கூவை, இல்லை அறிவு கட்ட பயல, சோத்த திங்க வேற திங்கால. இன்ஸ்டாகிராமை திறந்தா நல்ல விதமான வீடியோக்கு வியூஸை கொடுத்து தொலையமுல. நாங்களும் சமூக கருத்துக்களை பற்றி சீர்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு பத்து ஐம்பது வியூஸுக்கு மேலே கொடுக்க மாட்டேக்கான். கெட்ட கெட்ட வார்த்தையில் சூனா மானா பூனா இப்போ தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு வாயில் மிதிச்சாருன்னு சொல்லுதாங்க, அதுக்கெல்லாம் வியூஸ் கொடுக்கான். இப்படி அரை குறையாக ஆடுறவளுக்கு கெட்ட வார்த்தை பேசுறவளுக்கு சோசியல் மீடியாவில் வியூஸை கொடுத்தா அது வியூஸை கொடுக்கவும் தப்பா, பேசுகிறவன் தப்பா?
ஆ நல்லதை பேசினா யாராவது பாக்கியல, கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசினா மட்டும்தான் எல்லாரும் பாக்கிய. அதனால தான் இவ்வளோ இந்த மாதிரி பேசுறாளுங்க. முதல்ல இன்ஸ்டாகிராமரை இப்போ பேன் பண்ண போகிறான்னு கேள்விப்பட்ட நண்பர்களே, ஆபாசமாக பேசுறத வந்து ஃபேன் பண்ண போகிறான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் தூக்குவாங்க நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக வந்து மாண்புமிகு தமிழக காவல்துறை ஐயா, நீங்கள் இந்த மாதிரி ஆபாசமாக பேசுகிறவங்களை கண்டிப்பாக கைது பண்ணி உள்ளே வச்சு தக்க தண்டனை கொடுக்கணும். அவங்க வெளியில் வர முடியாத அளவுக்கு, பிணையில் கூட வர முடியாத அளவுக்கு உங்களுக்கு பெரிய தண்டனை கொடுத்து நீங்கள் உள்ளே வைக்கணும் ஐயா. அதுக்கப்புறம் எல்லாரும் சொல்கிறோம் இல்லையா, பெண் சுதந்திரம், நாட்டில் பெண் சுதந்திரம் கொடுத்துருக்கோம், பெண் சுதந்திரம், பெண்களுக்கு உரிமை கொடுத்துருக்கோன்னு சொல்கிறோம் இல்லையா. எதையா பெண் சுதந்திரம்? ஒரு வீட்டில் குடும்பமாக இருக்காங்கன்னா அந்த வீட்டில் பெண்ணுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கோம். ஒரு பொண்ணு வேலை பார்க்காங்கன்னா அந்த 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 இடத்துல ஒரு பெண்களுக்கு அந்த இடத்துல மரியாதை கொடுத்துருக்கோம், பெண் சுதந்திரம் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் சொத்துல சுதந்திரம் கொடுத்துருக்கோம், பெண் சுதந்திரம். ஆம்பளை பையனுக்கு சொத்துல பங்கு இருக்குன்னா பெண் குழந்தைகளுக்கும் பொம்பளை பிள்ளைகளுக்கும் சொத்துல வாரிசு இருக்குது, பங்கு கொடு கொடுக்கணுங்கிற சட்டம் வந்திருக்கு. அது பெண் சுதந்திரம். பெண்களுக்கு பாதுகாப்பு தரணும் நாட்டில். அதாவது ஒரு ஆண்களுக்கு தங்கச்சி மாதிரி இருக்க ஒரு வயிறு வலி, ஒரு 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 வயிற்ற வலி வயிற்ற வலி கட்டம் மாதத்தில் மூணு நாள் அந்த பிள்ளைகளுக்கு குளிக்கக்கூடிய நாள் வந்துச்சுன்னா அந்த பிள்ளைகளுக்கு வயிற்ற வலி முடியல, ஒரு பஸ்ஸில் ட்ரெயின் போகுது அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக இடம் கொடுக்கணும், உட்கார வைக்கணும் அப்படின்னு கூட நிறைய கூட இது பண்ணியிருக்கோம். அது போக பிள்ளைகள் வேலை பார்க்குற இடத்துல இல்லை ஒரு எங்கேயா ஒரு போயிட்டு தள்ளி வேலைக்கு போயிட்டு எங்கேயா வருது, அந்த இடத்துல ஒரு பிள்ளைகளுக்கு வயிற்று வலி வந்தால் கூட ஒரு ஒதுங்க இடம் இல்லைனா கூட ஒரு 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 இதில் போயிட்டு எங்கேயாவது ஒதுங்க இடம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பெண் சுதந்திரம் கொடுத்துருக்கோம். நாட்டில் பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கோம், பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி சட்டமே எல்லாமே இருக்குது. ஆனால் பெண்களே எல்லாரும் நான் சொல்லலை, என் அக்கா தங்கச்சி நிறைய இருக்கே எல்லாம் சொல்லலை, ஒரு சில பேர் தவறு பண்ணுறதுனால இன்றைக்கி பெண்களை வந்து நிறைய பேர் தவறாக பேசுகிறாங்க. என் அக்கா தங்கச்சி மாதிரி தவறாக பேசுகிறாங்க. இதுக்கெல்லாம் வழிவகை பண்ணுறது யார்? இந்த ஆபாசமாக வீடியோ போடுறதோ ஆபாசமாக ரீல்ஸ் போடுறதோ கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுறதுமா இருக்கிற நீங்கள் மட்டும்தான். நீங்கள் திருந்தினா மட்டும்தான் நாடு திருந்தும், நாடு வல்லரசாகும். நீங்கள் இந்த மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசினா நாட்டில் என்னென்னமோ கர்மம்லாம் இருக்குது, அதெல்லாம் இப்போ செஞ்சுக்கிட்டு இந்த பிள்ளைகள் வாழ்க்கையை தான் பாதிக்காங்க நண்பர்களே. அதனால் யாருமே தயவு செய்து ஆபாசமாக பேசுகிறவங்களுக்கு வீடியோ நீங்கள் பார்க்காதீங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க நண்பர்களே. கண்டிப்பாக சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Nellai Velu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் என் அன்பு சொந்தங்களே.